Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மனைவிக்கு நடந்த அசம்பாவிதம், தட்டி கேட்ட கணவருக்கு நேர்ந்த அவலம். நண்பர்களுடன் சேர்ந்து காதலன் அரங்கேற்றிய சம்பவம், போதைப் பொருள் கொடுத்து வன்கொடுமை செய்யப்பட்ட காதலி. கடற்கரையில் கரையொதுங்கிய சடலம், பொதுமக்களிடம் போலீசார் முன்வைத்துள்ள கோரிக்கை. யாழில் நிவாரணம் வழங்காததால் மாணவன் முறைப்பாடு, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. சம்பளத்தில் நான்கு லட்சத்தை நிவாரணத்திற்காக ஒதுக்கிய அர்ச்சுனா எம்பி, வெளியான தகவல். பாரிய விபத்தில் சிக்கிய முன்னாள் சபாநாயகர். பேரழிவு நிவாரணத்தில் மலையக சமூகம் எங்கே? மனோ கணேசன் கேள்வி. பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை, வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். மனைவியை பலவந்தப்படுத்த முயன்றதாக கூறப்படும் முப்பத்தி ஏழு வயதான நபர் ஒருவர் தாக்கியதில் அந்த பெண்ணின் கணவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் ரத்தினபுரி பேருண்டுவ தோட்டத்திலேயே இடம்பெற்றுள்ளது என ரத்தினபுரி போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் ஏற்பட்டதற்கு முதல் நாள் இரவு இருவரும் ஒரு பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். அங்கு குறித்த இருவருக்கும் இடையில் மனைவியை பலவந்தம் செய்ய முயன்றமை தொடர்பில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியது. இந்த நிலையில் சந்தேக நபர் தான் மறைத்து வைத்திருந்த கூர்மையான ஆயுதம் மற்றும் மரக்கட்டைகளால் தாக்கியதால் பெண்ணின் கணவரே உயிரிழந்துள்ளார். காயமடைந்திருந்த சந்தேக நபர் ரத்தினபுரி பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு போலீஸ் காவலில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என தெரிவித்த ரத்தினபுரி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிவேறிய பகுதியில் உள்ள விடுதியொன்றுக்கு அழைத்துச் சென்று கட்டாயப்படுத்தி ஐஸ் போதைப் பொருளை கொடுத்து இருபத்தொரு வயதுடைய பெண்ணொருவரை பாலியல் வன்கொடுமை செய்த ஆறு பேரை கைது செய்வதற்கான விசாரணைகளை வெளிவேறிய போலீஸ் நிலைய சிறுவர் மற்றும் மகளிர் பணியகமும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் மேற்கொண்டுள்ளனர். வெளிவேறிய போலீஸ் நிலையத்திற்கு வந்த பெண்ணொருவர் சுயநினைவின்றி கீழே விழுந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதுடன் விசாரணைகள் பல விடயங்களை குறித்த பெண் வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த பெண் பேலியக்குடி பிரதேசத்தில் உள்ள இளைஞன் ஒருவருடன் காதல் உறவில் ஈடுபட்டுள்ளதுடன் காதலன் குறித்த பெண்ணை வெளிவேறிய பகுதியிலுள்ள ஒரு விடுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் குறித்த இளைஞன் தனது நண்பர்கள் சிலரையும் குறித்த அறைக்கு வரவழைத்து கட்டாயப்படுத்தி ஐஸ் குடிக்க வைத்து மயக்கமடைந்த பிறகு பாலியல் வன்கொடுமை செய்ததாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். கூட்டு பாலியல் வன்கொடுமைக்குள்ளான குறித்த பெண் வைத்திய பரிசோதனைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
கிழக்கு மாகாணத்தில் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணாமல் போனதாக சந்தேகிக்கப்படும் ஆண் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகரை போலீஸ் பகுதிக்குட்பட்ட கஜீவத்த கடற்படை முகாமிற்கு பின்னாலுள்ள கடற்கரை அண்டிய பகுதியில் ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சடலம் தற்போது வாழைச்சேனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வாகரை பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வாழும் மக்கள் அல்லது வெலிகந்தை, புனானை, கிரான் அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த பகுதியிலாவது பிற மாவட்டங்களில் உள்ளவர்கள் யாராவது காணாமல் போனால் தயவு செய்து இந்த தகவலை தெரியப்படுத்தி சடலத்தை அடையாளம் காண உதவுமாறு திடீர் மரண விசாரணையாளர் சபாபதி பிள்ளை ராசகுமார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறிப்பிட்ட இருபத்தொரு நாட்களுக்குள் சடலம் இனம் காணப்படாமல் விட்டால் அரசாங்க செலவில் அடக்கம் செய்யப்படவுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வீட்டுக்கானதா அல்லது நபருக்கானதா என்ற விளக்கத்தை எழுத்து மூலமாக வழங்குமாறு யாழ் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் கோரியுள்ளது. இரண்டு நாட்களுக்குள் எழுத்து மூலம் பதில் வழங்குமாறு காலக்கெடு குறித்து கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்கு வெள்ளத்தில் சிக்குண்ட தமது வீடு புறக்கணிக்கப்பட்டு விட்டதாக புதன்கிழமை மாணவர் ஒருவர் முறைப்பாடொன்றை முன்வைத்திருந்தார். குறித்த முறைப்பாட்டை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் அவர் பதிவு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் அரசாங்கத்தின் இருபத்தையாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை வீட்டுக்கானதா அல்லது தனிநபருக்கானதா என்ற விளக்கத்தை இரண்டு நாட்களுக்குள் எழுத்து மூலம் அனுப்பி வைக்குமாறு சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரை கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்கள் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் நான்கு லட்சம் பெறுமதியில் நிவாரண உதவிகளை வழங்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archunaramanathan தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு வடக்கில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி தொடர்பில் எந்த அரசு அதிகாரிக்கும் எவ்வாறு நிதி கொடுக்கப்பட்டது மற்றும் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த நிதி பகிரப்பட்டது என்பது தொடர்பில் ஒழுங்கான முறையில் தரவுபடுத்தப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் ஜனாதிபதியிடமும் தனது கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் தங்கள் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் நான்கு லட்சம் பெறுமதியில் நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளதாக தெரிவித்த அவர், எதன் பின்பும் உதவி தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் உதவுவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல பயணித்த ஜீப் வண்டி விபத்திற்குள்ளாகியுள்ளது. சப்புகஸ்கந்த தெரிவல்ல பகுதியில் நேற்றிரவு ஏழு நாற்பத்தைந்து மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
காரொன்றுடன் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விபத்திற்குள்ளான காரில் ஒரு பெண்ணும் மற்றும் சிறு குழந்தையும் இருந்துள்ளதுடன் அவர்கள் இருவரும் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து பெண் கிரிபத்கொட வைத்தியசாலையிலும் மற்றும் சிறு குழந்தை சிகிச்சைகளுக்காக ரிச்வே ஆர்ஜா சிறுவர் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு விபத்தில் காயமடைந்த ஜீப் வண்டியில் பயணித்த அசோக டிரான்வலவும் சிகிச்சைகளுக்காக கிரிபத்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது விபத்துக்குள்ளான ஜீப் வண்டி, கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் காவல்துறை பொறுப்பில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பில் சப்புகஸ்கந்த காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் அனர்த்த நிவாரண திட்டத்தில் தோட்டப்புற சமூகம் எவ்வாறு உள்ளடக்கப்பட்டுள்ளது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று தனது எக்ஸ் தளத்தில் இதுகுறித்து பதிவிட்ட அவர், பாதிட்டு விவாதத்தின் இறுதி நாளான டிசம்பர் ஐந்தாம் தேதியன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்த நிவாரண கொடுப்பனவுகளை நான் ஒப்புக்கொள்கின்றேன். எதிர்க்கட்சிகளின் வெளிநடப்பில் நான் கலந்து கொள்ளாமல் ஜனாதிபதியின் அறிவிப்பை நல்லெண்ணத்துடன் கேட்டறிந்தேன். இருப்பினும் மிகவும் ஓரங்கட்ட மலையக சமூகம் இந்த நிவாரண திட்டத்தில் எங்கு பொருந்துகிறது என்பதை என்னால் இன்னும் பார்க்க முடியவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நான் செல்லும் இடமெல்லாம் கண்டி மாவட்டத்தின் மலைப்பாங்கான பகுதிகளான அழுகொள்ள பிரிவிலும் நாவலப்பட்டியவிலும் வீதிகள் பின்னால் இடிந்து விழுகின்றன. இந்த பகுதிகளுக்கு அரசின் நிவாரண நடவடிக்கைகள் சென்றடையவில்லை என்பதை நான் காண்கின்றேன். தோட்ட தொழிலாளர்களின் குடும்பங்கள் மண் சரிவுக்குள் உண்மையில் புதைந்து கிடக்கின்றன என்று வேதனை தெரிவித்துள்ளார். பேரழிவால் அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்ட மாவட்டங்களான கண்டி, நுவரெலியா மற்றும் பதுளை ஆகியவை காணப்படுகின்றன. இலங்கைக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் எமது சர்வதேச நட்பு நாடுகளும் அபிவிருத்தி பங்குதாரர்களும் நாட்டில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களை தமது முன்னுரிமை பட்டியலில் முதன்மையாக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் சுமார் ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஓவா மாகாணத்திலும் மாத்தளை, குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.